இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சஷ்டியும் கூட. ஸோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சபரிமலை ஐயப்பனுக்கு போய் மாலை போட்டுறதுக்காக என் வீட்டுக்காரர் போனார். ஸோ அவர் வரதுக்குள்ளே வீடெல்லாம் மாப் பண்ணி வச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து 5 மணிக்கெலாம் காலையில் எழுந்துட்டு விளக்கு தட்டெல்லாம் தீத்தி வச்சுட்டு அப்புறமா தலைலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பாடெலாம் செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு ஏன்னா வந்து ஐயப்பனுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே சாப்பாடு வந்து எப்பயுமே நான் தான் என் கையால் செய்யணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா ஐயப்பன் அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார், அந்த ஹரிஹரசனா அந்த பாட்டு வந்து நம்ம கோவிலில் பாடும் போது நம்ம உட்காந்துட்டு என்ன நினச்சாலுமே அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் என் வீட்டுக்காரர் வந்து கன்னிசாமியாக போயிருந்தார். அப்போ என் நாத்தனார் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிட்டார். அது அடுத்த டைமே வந்து அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறமா சரி நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த வாட்டி அவர் வந்து செகண்ட் டைம் போகிறாரு. ஸோ வந்து எனக்கு வந்து ஐயப்பனுக்கு செய்யணும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலைல சீக்கிரமாக எழுந்துருவேன். மற்ற நேரத்துலலாம் எழுந்திருக்க மாட்டேன், ஆனால் இந்த டைம் மட்டும் எழுந்துருவேன். எழுந்துட்டு அப்புறமா வந்து எங்கள் வீட்டில் எல்லா சாப்பாடுமே வந்து ஃபஸ்ட் டே நான் தான் செய்வேன். அதுக்கப்புறமா வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு டிவியில் வந்து எனக்கு இந்த கழிகாக்கும் ஒரு தெய்வம் இந்த சாங் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டோரியும் கேட்கவே மாசாக இருக்கும். அதனால் வந்து அனிமேஷன் ஸ்டோரி கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஐயப்பன் வந்து புலி மேலே ஏறி வருவார் இல்லையா, அந்த சீன்லாம் மாசாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.